தாய் மண்ணே வணக்கம், தாய் மண்ணே வணக்கம், தாய் மண்ணே வணக்கம்.
நண்பர்கள் அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இந்த இனிய நாள் சுதந்திர தின நாள் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே வந்து இந்திய சுதந்திரத்துக்காக பாடுபட்ட தேசிய தலைவர்கள் காந்தியாக இருக்கட்டும், இல்லை நேருவாக இருக்கட்டும், இல்லை ஒரு நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸாக இருக்கட்டும், அவர்கள் தான் வந்து நினைவுக்கு வருவாங்க. ஆனால் சுதந்திரத்துக்கு அப்புறமா நம்ம தமிழ்நாடு அடைஞ்சிருக்க வளர்ச்சியானது பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவிலேயே வந்து ஒரு குறிப்பிடத்தக்க அளவிலான ஒரு மாநிலமாக வளர்ச்சி அடைந்திருக்குது. ஸோ அதற்கு காரணமாக இருந்த ஒரு தலைவர்களில் நாலு பேரை பற்றி நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த நான்கு தலைவர்களுமே தங்களுடைய எண்ணங்களாலும் செயல் திட்டங்களினாலும் நம்ம தமிழ்நாட்டை செதுக்கியிருக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த நான்கு தலைவர்களுமே ஒரு சாதாரண நிலையிலிருந்து மிகப்பெரிய உயரத்தை வந்து எட்டினவங்க. இந்த நான்கு தலைவர்களுமே பார்த்தீங்கன்னா இருவேறு கட்சிகளை சார்ந்தவர்களாக இருந்தாலும் கூட, இவர்களுடைய சித்தாந்தங்கள் கொள்கைகள் வேறுபட்டவனையாக இருந்தாலும் கூட, நமக்கும் கூட அவர்கள் மீது விமர்சனங்கள் இருந்தாலும் கூட, அவர்கள் நம்பால் மறுக்கவும் மறக்கவும் முடியாத தமிழ்நாட்டின் ஒரு அடையாளமாக மாறியிருக்கிறார்கள். எதன் மூலமாக? அவர்களுடைய எண்ணங்களினாலும் செயல் திட்டங்களினாலும் நம்ம தமிழ்நாட்டை இந்தியாவிலேயே வளர்ச்சியடைந்த மாநிலங்களுள் ஒரு முக்கியமான மாநிலமாக மாற்றியிருப்பதன் மூலமாக அவர்களுடைய உழைப்பு என்பது நம்மால் மறுக்கவே முடியாத ஒன்றாக மாறியிருக்கிறது. நீங்கள் உங்களோட குழந்தைகளை வந்து ஒரு சுற்றுலா தலத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதன் மூலயமா அவங்களுடைய மனதில் வந்து ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். ஆனால் அதே போல் நீங்கள் இதை மாதிரியான தலைவர்களுடைய நினைவிடங்களுக்கு கூட்டிகிட்டு போகும்போது அவர்களுடைய மனதில் நம்பாலையும் இதை மாதிரியான ஒரு நிலையை எட்ட முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை பிறக்கும், ஒரு நேர்மறையான எண்ணங்களும் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால் நம்ம Talk of The Town நிகழ்ச்சியில் இன்னைக்கு அந்த நான்கு ஆளுமைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு வடநாட்டு பெரியவர் என்னிடத்தில் மிகுந்த என்னை பாராட்டி விட்டு சொன்னார், நீங்கள் முயற்சி செய்தால் மூன்றே மாதத்தில் இந்தியை படித்து விடலாம் என்றார். நான் ஒப்புக்கொண்டேன், ஆமாம் ஐயா, மூன்றே மாதத்தில் படித்து விடலாம் என்று. என்ன என்றார், அதற்கு மேலே படிப்பதற்கு அந்த மொழியில என்ன இருக்கு?
அறிஞர் அண்ணா, இவரை பற்றி தெரியாதவர்களே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். திமுக கழகத்தை உருவாக்குனவரே இவர்தான். இவர் செய்த சாதனைகள்லேயே மிகப்பெரிய சாதனை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாட்டிற்கு தமிழ்நாடு அப்படின்ற பெயரே வந்து இவர் தான் வாங்கி தந்தார். அதுக்கப்புறமா இவர் செய்த போராட்டங்கள்லேயே மிகப்பெரியது பார்த்தீங்க அப்படின்னா அது நம்ம ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் தான். இவரால் தான் இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை மட்டுமே வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ ஒரு மிகப்பெரிய சாதனையாளர் தான் இவர். இவரை ப இவருடைய நினைவிடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இவருக்கான ஒரு மியூசியம் இருக்குது. அந்த மியூசியத்தில் இவரை பற்றின அத்தனை தகவல்களும் இருக்குது. இவரோட பிறந்த ஊர், பிறந்த வருடம், இவரோட பொது வாழ்வு, இவர் வந்து என்னென்ன போராட்டங்கள்லாம் பண்ணியிருக்கிறாரு, அதுக்கப்புறமா ஆட்சியை எந்த வருஷம் பிடிச்சாரு, அதுக்கப்புறமா அந்த ஆட்சியின் மூலமாக என்னென்ன சாதனைகள் பண்ணார், தேசிய தலைவர்கள் எல் எல்லார் கூடயும் இவரோட இணக்கமாக இருந்த புகைப்படங்கள் அப்படின்னு சொல்லி எல்லாமே இந்த மியூசியத்தில் இருக்குது. இந்த மியூசியத்துக்குள்ளார வந்தீங்க அப்படின்னா இவரை பற்றின முழு தகவல்களையும் நீங்கள் வந்துட்டு தெரிஞ்சுக்கலாம். இவர் யூஸ் பண்ண பொருட்கள், இவர் அணிந்திருந்த உடை, அதுக்கப்புறமா இவர் எழுதின புத்தகங்கள், அதுக்கப்புறமா இவர் வாங்கின பரிசு பொருட்கள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பத்திரப்படுத்தி பொக்கிஷமாக வந்து வச்சிருக்கிறாங்க. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்க்கலாம்.
எலிகள் நடனம் ஆடும் இங்கே, அதற்கு புலிகள் தாளம் போட்டிடுமோ? சங்கந்தரு தங்கத்தமிழ் வங்கக்கடல் பொங்கும் இளம் சிங்கக்குரல் எங்கும் எழ ஒன்றே குலம் என்றே சொல்லி வாழ்ந்த இனம்.
முத்தமிழ் அறிஞர் மு கருணாநிதி அவர்கள் திராவிடர் கழகத்தில் வந்து தன்னுடைய இள வயதிலேயே தன்னை இணைத்து கொண்டு பணியாற்றி பின் நாட்களில் வந்து மிகப்பெரிய போராட்டங்களுக்கு பின்னர் முதல்வரான ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர். இவர் பண்ண சாதனைகள்லேயே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான சொத்துரிமை வந்து வழங்கினது தான். அதை வந்து சட்ட வடிவில் வந்து இவர் வந்து நம்ம தமிழ்நாட்டில் பண்ணார். அதுவும் இந்தியாவிலேயே முதல் முறையாக நம்ம தமிழ்நாட்டில் தான் வந்து பண்ணியிருந்தாங்க. இது போக இன்னும் நிறைய சாதனைகள் இவர் பண்ணியிருந்தார். இவருடைய அந்த நினைவிடத்தில் இவருடைய மியூசியம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு அருமையாக இருக்கும். இவருடைய கல்லறையில் வந்து ஓய்வெடுக்காமல் உழைத்தவர் இங்கே ஓய்வு கொண்டிருக்கிறார் அப்படின்ற ஒரு எழுத்துக்கள் வந்து பொறிக்கப்பட்டிருக்கும். அந்த மியூசியத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா டிக்கெட் வாங்கணும். ஸோ நான் கூட முதல்ல வந்துட்டு டிக்கெட்னா காசு கொடுக்கணும்னு நினச்சிருந்தேன். ஆனால் அது முற்றிலுமே ஃப்ரீ தான். ஸோ அந்த டிக்கெட்டை வாங்கிட்டு உள்ளே போனீங்க அப்படின்னா ஒரு வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. உள்ளே ஃபுல்லாகவே ஏர் கண்டிஷன்டு ஒரு ரூமாக இருந்துச்சு. உள்ள நிறைய விஷயங்கள் அவரை பற்றின விஷயங்கள் வந்து இருந்துச்சு. அவர் வந்துட்டு யார் யார் கூடலாம் வந்துட்டு இணக்கமாக இருந்தார், எந்தெந்த தலைவர்கள் கூடலாம் அவர் இருந்தார், இது போக அவர் பண்ண சாதனைகள் என்ன, அவர் பண்ண போராட்டங்கள் என்ன, இது எல்லா பற்றின தகவல்களும் இருக்குது. நீங்கள் அவர் கூட ஃபோட்டோ எடுக்கணுமா, அங்கே போய் நீங்கள் வந்துட்டு அழகாக எடுத்துக்கலாம். அதற்கான ஆப்ஷன்ஸும் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா குழந்தைகளுக்கான ஆக்டிவிட்டீஸ் நிறையா வச்சுருந்தாங்க. குயிஸ் மாதிரியான ஆக்டிவிட்டீஸ்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறமா உள்ளே போனோம் அப்படின்னா ஒரு மினி தேட்டர் இருக்குது. நாங்கள் போயிருந்தப்ப கூட்டமே இல்லை அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் கொஞ்சம் நேரம் ஆக ஆக பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ கூட்டம் வந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது ப்ரொஜெக்டர்ஸ் வச்சு ரொம்பவே சூப்பராக வந்து அழகாக வந்து அவரை பற்றின ஒரு தகவல்களை வந்துட்டு நமக்கு கொடுத்தாங்க. பார்க்கவே ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா அவர் கூட நீங்கள் நேர்காணல் பண்ணணும் அப்படின்னா கூட அதை கூட பண்ணிக்கலாம். இந்த மாதிரி முற்றிலும் ரொம்பவே டெக்னாலஜி சார்ந்து ரொம்பவே அட்வான்ஸாக வந்துட்டு அவருடைய மியூசியம் இருந்துச்சு. இது போக அங்கே ஒரு ரயில் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவன் டே ட்ரெயின். ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸ் உண்மையாகவே வேறு லெவலில் இருக்கும்.
இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும்.
புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல், கொடுத்து கொடுத்து சிவந்த கைகளுக்கு சொந்தக்காரர், மக்கள் மனதில் இன்றும் நீங்காத இடம் பிடித்த ஒரே தலைவர், மாபெரும் தலைவர் அவரது டாக்டர் பாரத ரத்னா எம்ஜிஆர் அவர்கள் தான். அவர் செய்த சாதனைகளில் மேம்படுத்தப்பட்ட சத்துணவு திட்டம் எனக்கு வந்து மனதுக்கு மிகவும் நெருக்கமான ஒன்று. இவரை பற்றி பேசணும் அப்படின்னா அதுக்கு வந்துட்டு தனியாக ஒரு வீடியோவே, பெரிய வீடியோவே போடணும். கூடிய விரைவில் அதுக்கு வந்துட்டு சொல்லிட்டு நம்ம பண்ணுவோம். நம்ம போயிருந்த டைமில் அவரோட நினைவிடத்தில் இருந்த மியூசியம் வந்து செயல்படலை. சனி ஞாயிறு மட்டும்தான் ஓப்பன் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை மட்டும் நம்ம நினைவிடத்தை மட்டும் பார்த்துட்டு வந்திருந்தோம்.
மக்களால் நான், மக்களுக்காகவே நான். அதாவது உங்களால் நான், உங்களுக்காகவே நான்.
இந்த சிங்கக்குரலை யாராலையுமே மறக்கவே முடியாது. ஒரு பெண்ணாக இவங்க அடைஞ்ச உயரம் மிகவும் பிரமிக்கத்தக்க வகையில் இருக்கும். இவங்க கிட்ட எனக்கு பிடிச்சது எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய முடிவெடுக்கும் திறன் தான். யாருக்கும் எதுக்கும் பயப்படாமல் அவங்களுடைய முடிவுகள் வந்து இருக்கும். ரொம்பவே ஒரு இரும்பு பெண்மணி அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். எத்தனையோ தலைவர்கள் வந்து எத்தனையோ சாதனைகள் பண்ணி நம்ம தமிழ்நாட்டை வந்து ஒரு நல்ல நிலைக்கு முன்னேற்றினாலும் கூட இன்னமும் கூட தலைவர்களுடைய வேடத்தை அணிந்து யாசகம் பெற்று தங்களுடைய வாழ்க்கையை நடத்துகின்ற நபர்கள் இருக்கத்தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டை செதுக்குனதுல இந்த நான்கு தலைவர்களுக்கு மட்டும் முக்கிய பங்கு இல்லை, இன்னும் நிறைய தலைவர்கள் இருக்கிறாங்க. அந்த தலைவர்களை பற்றி எல்லாமே அடுத்தடுத்த பதிவுகளில் கண்டிப்பாக பார்ப்போம். ஸோ இன்னைக்கு பார்த்த இந்த நான்கு தலைவர்களில் உங்களுக்கு மிகவும் பிடித்தமான தலைவர் யார் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதை போன்ற நல்ல பதிவுகளுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள், இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு பதிவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.